பைக்கில் கிக்கர் இல்லை செல்ஃப் ஸ்டார்ட் இல்லை ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னா, வண்டியை ஃபஸ்ட்டு சென்டர் ஸ்டாண்ட் போட்டுட்டு பைக்கை ஆன் பண்ணுங்கள். பைக்கை ஆன் பண்ணதுக்கப்புறம் பைக்கில் மொத்தம் எத்தனை கீரோ அத்தனை கீரையும் கடைசி கீருக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள். அதாவது 4 கியர் பைக் ஒரு 5 கியர் பைக் எதாக இருந்தாலும் ஃபோர்த்து கியர்னால் ஃபோர்த்து கியருக்கு, ஃபிஃப்த்து கியர்னால் ஃபிஃப்த்து கியருக்கு கீரை ஷிஃப்ட் பண்ணுங்கள். ஷிஃப்ட் பண்ணும்போது இன்கேஸ் கஷ்டமாக இருந்ததுன்னா பேக் வீலில் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கீர் ஈஸியாக ஷிஃப்ட் ஆயிரும். ஷிஃப்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பேக் வீல் வண்டி ஓடும்போது எந்த டைரெக்ஷனில் சுற்றுமோ அந்த டைரெக்ஷனில் ஃபாஸ்ட்டாக சுற்றி விடுங்க. அவ்வளோதாங்க, பைக் ஸ்டார்ட் ஆயிரும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ அதனால் இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். This
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காரில் ட்ராவல் பண்ணும்போது ஏசி ஆன் பண்ணால் தலைவலிக்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இன் ஏர் அவுட்டர் ஏர் இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்தாதனால மட்டும்தான். இந்த அவுட்டர் ஏர் பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து காற்று உள்ளுக்குள்ளே வந்துட்டு வெளியில் போயிட்டே இருக்கும். இந்த இன்னர் ஏர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உள்ள காற்றே சுற்றி சுற்றி கூலிங் சீக்கிரமாக ஆயிரும். அதுக்காண்டி இந்த ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக உள்ள உள்ள காற்றை நம்ம வச்சுக்கிறனால என்ன ஆயிரும்னா நம்மளோட ஆக்சிஜன் ஃபுல்லாக குறைஞ்சி கார்பன் டை ஆக்சைடாக மாறிடும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா தலைவலிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற கார்களில் நம்ம தான் மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் சென்டர் இல்லாட்டி ஃபுல்லாமே வெளியில் உள்ள காற்றை சுவாசிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ லேட்டஸ்ட் காசுலனா பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்விட்ச் மாதிரி இருக்கும், பட்டன் இந்த மாதிரி பட்டன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டா அந்த மாதிரி லேட்டஸ்ட் காசுலனா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அப்பப்போ ஓப்பன் பண்ணிக்கும் இந்த கார்பன் டை ஆக்சைடு பிரச்சனைக்காக. ஆனால் இந்த மாதிரி மேனுவலாக இருக்கிற காரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்காது. நீங்கள் தான் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நீங்கள் அவுட்டர் ஏரை சுவாசிக்கிறது ரொம்ப நல்லது.